மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, விபசாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபசாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எறியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்துக்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மணவிலக்கு சான்றிதழ் கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எவரும் தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபசாரத்தில் ஈடுபடச் செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபசாரம் செய்கின்றனர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளே, நாம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் பெருவிழாவாகிய தூய ஆவியார் பெருவிழாவை கொண்டாடினோம். தூய ஆவியார் பெருவிழாவோடு நாம் பொதுக்காலத்துக்குள்ளே நுழைந்தோம். பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது பகுதிக்குள்ளே நுழைந்தோம். முதலாவது பகுதி இயேசுவினுடைய திருமுழுக்கோடு ஆரம்பித்து தவக்காலத்திற்கு முன் முடிந்தது. அதற்கு பின் இப்பொழுதாக இரண்டாவது பகுதி ஆரம்பமாகிறது. தூயாவியார் பெருவிழாவாகி பெந்தகோஸ்தே பெருவிழாவோடு ஆரம்பித்து அது கிறிஸ்து அரசர் பெருவிழா வரை செல்லுகின்றது. எனவே இது ஒரு நீண்ட பொதுக்கால பயணம். அன்பான சகோதரங்களே, இந்த பொதுக்காலத்திலே சில வேளைகள் இந்த சொல் பொது என்பது நாம் நினைக்கலாம் சாதாரணமானது, இதில் ஒன்றும் இல்லை, அர்த்தம் இல்லை என்று. மாறாக நாம் ஏற்கனவே பெற்றிருக்கின்ற நிலைவாழ்வினுடைய ப்ராமிஸ், வாக்குறுதிகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதை அடிப்படையாக கொண்டு தூயாவியானவருடைய கொடைகளாலும் வரங்களாலும் கனிகளாலும் நிரப்ப பெற்றவர்களாக இந்த பொது காலத்திலே நாங்கள் உறுதியோடு பயணிக்க நமக்கு ஆண்டவர் அழைப்பு தந்திருக்கிறார்.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, இதன் அடிப்படையிலே நாம் ஆரம்பித்து பயணிக்கிற இந்த பயணமானது அது நிலைவாழ்வுக்குரிய பயணமாக தொடர்ந்தும் அமைந்திட நாங்கள் மன்றாடி கொள்ள வேண்டும். இயேசு ஆண்டவர் தொடர்ந்தும் நம்மை திடப்படுத்துகிறார். இயேசு ஆண்டவர் அவருடைய போதனைகள், அவருடைய வாழ்க்கை முறை எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் எந்த ஒரு விடயத்தையும் விட்டு வைக்கவில்லை. அவர் ஒழுக்கமாக இருந்தால் என்ன, சமய நெறிகளாக இருந்தால் என்ன, உண்மையான அரசியல் தத்துவங்களாக இருந்தால் என்ன, அல்லது அது எதுவாக இருந்தாலும் தன்னுடைய உவமைகளிலே அல்லது தன்னுடைய போதனைகளிலே இப்படி இருக்கிறது, ஆனால் நான் இப்படி சொல்லுகிறேன், எல்லாவற்றுக்கும் மேலாக இவர் தன்னுடைய போதனைகளிலே மனிதம், அது மனிதம் எவ்வாறு புனிதமாக வேண்டும், மனிதன் எவ்வாறு ஒரு ஒழுக்க சீலனாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பதையே அவர் ஆணித்தரமான உண்மைகளாக வலியுறுத்தி வந்தார். அதன் அடிப்படையிலே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்கள், இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு நாங்கள் வருகிற பொழுது இயேசு ஆண்டவர் உலகம் கொண்டிருந்த சிந்தனைகளை, பழைய ஏற்பாட்டு நடைமுறைகளை, சிந்தனைகளை அவர் எவ்வாறு அதற்கு புது வடிவம் கொடுத்து, அர்த்தம் கொடுத்து அதை வாழ்வியலுக்கு கொண்டு வருகிறார் என்பதை நாங்கள் அறிகின்றோம். விபசாரத்தை பற்றி சொல்லுகிறார். பாவத்தில் விழுவது, ஆன்மா பாவத்திலே விழுந்து விடக்கூடாது என்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற வாழ்வின் தத்துவங்களை இயேசு ஆண்டவர் ஒழுக்கங்களாக அவர் நமக்கு கொண்டு வருகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எது என்னவாக இருந்தால் இயேசு ஆண்டவரை இழந்து விடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. அவர் நம்மோடு எப்பொழுதுமே வாழ வேண்டும். புதிய பவுலடிகளார் இன்றைய முதல் வாசகத்திலே நமக்கு சொல்லுகிறார், இந்த செல்வத்தை மட்பாண்டங்கள் போன்ற நான் கொண்டிருக்கிறேன். யார் இந்த ஒப்புயர்வற்ற செல்வம், ஈடு இணையற்ற செல்வம் யார்? அது இயேசு ஆண்டவர். அவரை மட்பாண்டங்கள் கொண்டு உடையக்கூடிய பலவீனனாகிய நான் கொண்டிருக்கிறேன், அவர்தான் எனக்கு அவசியமானவர் என்று சொல்லுகிறார். எனவேதான் அது என்ன சூழ்நிலையிலும் இன்னலுற்றாலும் நான் இன்னலுற்றாலும் மனமுடைந்து போகவில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழக்கவில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படவில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போகவில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமக்கிறோம் என்று இயேசுவை பெருமையோடு சுமந்த அவருடைய வாழ்வின் அனுபவத்தை நமக்கு சொல்லித் தருகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளே, எது உன்னதமானதோ, எது மகிமை தரக்கூடியதோ, எது வாழ்வு தரக்கூடியதோ அது என் இயேசுவினுடைய பிரசன்னம் என்று உணர்ந்து வாழ இன்றைய நாள் நமக்கு அழைப்பு தருகிறது. இன்றைய நாளினுடைய புனிதராக, விசேட புனிதராக இருப்பவர் பதுவை புனிதர் அந்தோனியார். இன்று அந்தோனியாரினுடைய நினைவு நாளை நாங்கள் விழாவாக கொண்டாடுகின்றோம். இந்த புனித அந்தோனியார் தன்னுடைய வாழ்க்கையிலே பல பல சாதனைகளை, பல புதுமைகளை செய்தார். அவருடைய புதுமைகளை பற்றி பேச போனால் ஒரு நாள் கூட போதாது. அவ்வளவு புதுமைகளை அவர் செய்தார். நமக்கு தெரியாத எத்தனையோ லட்சக்கணக்கான புதுமைகளை அவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார் என்று மட்டும். ஆனால் புனித அந்தோனியார் எந்த சூழ்நிலையிலும் இயேசு ஆண்டவரை கைவிடவில்லை. இயேசு தன்னுடைய தான் மகிமை, தனக்கு நிறைய மகிமைகள் கிடைத்தாலும், பெயர் கிடைத்தாலும், புகழ் கிடைத்தாலும் ஒருபோதும் இயேசு ஆண்டவரை அவர் இழந்து விடவில்லை. இயேசு ஆண்டவரை தான் போதித்தார், இயேசு ஆண்டவரை தான் வாழ்ந்தார், இயேசு ஆண்டவருக்காகத்தான் வாழ்ந்தார். எனவே நாம் சில வேளைகளிலே நினைக்கலாம், நம்முடைய நாளாந்த செயற்பாடுகளிலே 1 2 3 நல்ல காரியங்கள் வெள்ள காரியங்கள் செய்ததும் இது என்னால் நிகழ்ந்தது, இது நான் தான் என்று. ஆனால் எதுவுமே நம்முடைய வாழ்க்கையிலே ஆக்சிடென்டாக நிகழ்வதில்லை, விபத்தாக தற்செயலாக நிகழ்வதில்லை. மாறாக எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு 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 செய்தி அது நம்மை கொண்டு வருகிறது. எனவே புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையிலே இருந்து, அவர் சிறுவனாக இருந்த காலத்திலே இருந்து அவர் கொண்டிருந்த பக்தி, இறைவார்த்தை மீது கொண்டிருந்த ஆர்வம், பக்தி, அன்னை மரியா மீது கொண்டிருந்த ஆர்வமும் பக்தியும், இயேசு மீது கொண்டிருந்த ஆர்வமும் பக்தியும், அதனால் தான் ஒரு மறைபோதக பணியாளனாக மாற வேண்டும் என்று அவர் விரும்பிய விருப்பம், இதனால் அவருடைய மறை போதிக்கின்ற ஆர்வம், இவை எல்லாமே எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை இழந்து விடக்கூடாது என்பதற்காக அவர் நிகழ்த்திய போராட்டம். எனவே பதுவை புனித அந்தோனியாரை நாம் தேடுகின்ற பொழுது நாம் சில வேளையில் நினைக்கலாம், எனக்கு இது இல்லை, அது இல்லை, இது தொலைந்து விட்டது, அது தொலைந்து விட்டது என்று தேடுவது அல்ல. மாறாக நான் தொலைத்து விட்ட இயேசுவை தேட வேண்டும், நான் தொலைத்து விட்ட இயேசுவுக்காக அவரிடம் செல்ல வேண்டும், நான் தொலைத்து விட்ட இயேசுவை மீள பெற வேண்டும் என்பதற்காக அவரிடம் போக வேண்டும். எனவே அன்பான சகோதரங்களே, இயேசு தருகின்ற ஒழுக்கமான வார்த்தைகளை நாங்கள் உள்வாங்கியவர்களாக நாம் செய்கின்ற காரியங்களில் இயேசுவை முன்னிலை நிறுத்தி பயணிப்பதற்கு நாம் முயற்சிப்போம். ஆண்டவர் அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.